அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்போம். எழுத்தாளர் திருமதி லக்ஷ்மி அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொல்லாதே என்கிற நாவலின் 5வது பகுதியை தான் இப்போ நீங்கள் கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. அந்த கிராமத்தில் பலருக்கும் வேதபுரிநாதர் குலதெய்வமாக இருந்தார். எனவே அவர்கள் வீட்டு திருமணங்கள் அனைத்தும் அந்த கோயிலை ஒட்டிய கல்யாண மண்டபத்தில்தான் நடைபெறுவது வழக்கம். வேதபுரிநாதர் கோயிலின் ஸ்தானிகராக இருந்து பல திருப்பணிகளில் பங்கேற்ற சட்டநாதனின் மகன் கல்யாணமும் அங்குதானே நடைபெற வேண்டும். சாம்பவி பார்த்திபனது திருமணம் அந்த கல்யாண மண்டபத்தில் விமர்சையாக நடந்து கொண்டிருந்தது. ஊரே திரண்டு வந்து விட்டது போன்றதொரு கூட்டம் மண்டபத்திலிருந்து வழிந்து கொண்டிருந்தது. நாதஸ்வர இசைக்கு மேல் மக்களின் குரல் கலகலத்து கொண்டிருந்தது. எவ்வித வித்தியாசமுமின்றி பந்தி போஜனம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தது. முதல் பந்தியில் வயிறு முட்ட தின்றுவிட்டு வெற்றிலை பாக்கை குதப்பிக் கொண்டு தென்னந்தோப்பில் வீசிய இளங்காற்றை அனுபவித்த வண்ணம் கும்பல் கும்பலாக மக்கள் மண்டபத்திற்கு வெளியே நிழலோரமாக நின்ற வண்ணம் பேசிக் கொண்டிருந்தனர். உண்மையில் நான் எதிர்பார்க்கல, இது அதிசயத்திலையும் அதிசயமே. பட்டணத்திலிருந்து வந்த பெண்ணு நம்ம கிராமத்து புற பெரிய தனக்காரர் மகனை கொத்தி கொண்டு போய்விட்டாளே. சும்மா சொல்லக்கூடாது, பெண்ணுக்கு சொத்து சுகம் ஏதும் இல்லாட்டியும் பார்க்க பசும்பொன் பொம்மையாட்டம் இருக்காளே. எங்க ஓரக்கத்தி மகள் அபிராமிய கேட்டாங்க, பூ போட்டு பார்த்து சொல்றோம்னு வாக்கு கொடுத்திருந்தோம். அதுக்குள்ள பட்டணத்து பெண்ணை பேசி முடிச்சிட்டாங்களே, அநியாயம் இது. என்ன அத்தை விஷயம் புரியாம மனசை போட்டு அழட்டிக்கிறீங்க? பார்த்திபனுக்கு பொண்ணை பிடிச்சிட்டுது, இது காதல் கல்யாணம் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய சினிமா படம் பாக்குறீங்க, வயக்காட்டுலயும் தென்னந்தோப்புலையும் சிறுசுகள் ஆடி பாடி சுத்திட்டு வர்றத படத்துல பார்த்து நல்லா சிரிச்சு மகிழ்ந்திருக்கீங்களே. அதே கதை தான் இப்போ நிஜமா நம்ம ஊர்லயும் நடந்திருக்கு. புரியலையா? ஒரு வம்புக்காரி உரத்த குரலில் துணிவுடன் பேசிவிட்டு கலகலவென சிரித்தாள். பெண்ணை பார்த்தா பசு போல இருக்காளே, இந்த ராட்சசி மரகதம்மா கிட்ட எப்படி குடுத்தனை செஞ்சு குப்பை கொட்டுவாளோ தெரியலையே. பெருமூச்சு விட்டாள் ஒரு வயதான கிழவி. பாட்டி கவலைப்படாதீங்க, பட்டணத்துல இருந்து வந்ததும் வராததுமா வீட்டோட இருக்காப்புல போக்கு காட்டிட்டு வாய்க்கால் ஓரத்துல கண்ணி வச்சு நம்ம ஊர் பையனை பிடிச்சிட்டா இல்லையா, அவளுக்கு நாம சொல்லியா தரணும்? வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருங்க, இந்த மரகதம்மாளே அலறி ஓடும்படி அவ அதிகாரம் தூள் பறக்க போகுது. அடுத்த பந்தியில் உட்கார்ந்திருந்தவர்களுக்கு சமையலாட்கள் பரிமாறி கொண்டிருந்த போது முதல் பந்தியில் உண்டுவிட்டு மிகுதி இருந்த பொழுதுக்கு சில பெண்கள் இவ்வாறு வம்பை பரிமாறிக் கொண்டிருந்தனர். கிராமத்து ஆண்களில் சிலரும் தங்கள் பங்கை விட்டுவிடவில்லை. அண்ணாத்த, அந்த பொண்ணோட அப்பனை பாத்தீங்களா? ஒரே முட்டா ஆனந்தத்துல மூழ்கி கிடக்கான். இருக்காதா பின்ன, அவனும் நம்ம கிராமத்துக்காரன் தானே. அண்ணங்கிட்ட தான் பங்கு நிலத்தை வித்துட்டு பணமா எடுத்துக்கிட்டு பட்டணத்துக்கு பிழைக்க போனான். 3 பொண்ணு ஒரு பிள்ளைன்னு குடும்பம் பெருத்து போச்சு. குறைஞ்ச சம்பாத்தியத்துல குடும்பத்தை நடத்த முடியாம தவிச்சவனுக்கு காலில் தட்டுப்பட்ட பண மூட்டை போல ஒரு மருமகன் பிறந்த ஊர்லே கிடைச்சிட்டான். அப்பாடின்னு அவனுக்கு ஒரே நிம்மதி, சந்தோஷம். மரகதம்மா இந்த கல்யாணத்துக்கு எப்படி ஒத்துக்கிட்டாங்க? போன வருஷம் என் சகலப்பாடி வீட்டுல பெண் எடுக்க ஆளை முதல்ல அனுப்பி வச்சாங்க. அவங்க போட்ட நிபந்தனைகளை கேட்டுட்டு என் சகலப்பாடி பயந்து போய் பேர் பொருத்தம் சரியில்லைன்னு மெல்ல நழுவிட்டாரு. அந்த பெண்ணுக்கு வேற நல்ல இடத்துல கல்யாணம் அமைஞ்சு போச்சு. அது வேற கதை. தனது இடது கையால் மீசையை சற்று கோபத்துடன் தடவிக்கொண்டார் ஒரு மனிதர். இந்த பெண்ணை பையனுக்கு பிடிச்சு போச்சு, அம்மாவே எதிர்த்துட்டானா, ஊர் சிரிக்குமேன்னு மரகதமா கப்புன்னு வாயை மூடிக்கிட்டு கல்யாணத்தை விமர்சையா நடத்தி வைக்கிறாங்க. வேணும் இவங்களுக்கு வரதட்சணையா 50,000, சீர்வரிசையில 2 பெரிய குத்து விளக்கு, 75 பவுனுக்கு குறையாம நகை நட்டுன்னு பட்டியல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஒரு படுகுழியில விழுந்திருக்காங்க. ஆனந்தப்பட்டார் இன்னொருவர். பட்டணத்துல BA படிச்ச பொண்ணு பார்க்க நல்லா இருக்கா, அத்தோட சரி. அவள் அப்பன் ஒரு செல்லா காசு கூட செலவழிக்கலையா. கந்தசாமி பெஞ்சாதி அலமேலு அம்மாதான் ஏதோ கொஞ்சம் கொடுத்து ஒப்பேத்திருக்காங்கன்னு கேள்வி. ஓஹோ என்று தின்ற சோறு செரிக்க ஏப்பம் விட்ட வண்ணம் ஆண்களிடையே வம்பு உச்சக்கட்டத்தில் விளையாடி கொண்டிருந்தது. மணமேடையில் இன்னமும் உறவினர்கள் வரிசையாக வந்து விசேஷ அரிசியை தூவி மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருந்தனர். இரண்டாம் பந்திக்காக ஒரு கும்பல் ஒரு பக்கம் காத்து கொண்டிருந்தது. ஆசையுடன் அவன் பொறுக்கி எடுத்த நீல வண்ண காஞ்சிபுர பட்டுச் சேலையில் நீல மலர் போல அவன் அணிவித்த மங்கள நான் கழுத்தை நிறைக்க மலர் மாலைகளுக்கிடையே மின்ன சாம்பவி அழகு ஓவியமாக உட்கார்ந்திருந்தாள். மணமக்கள் இருவரும் அடிக்கொரு தடவை கடைக்கண்ணால் பார்வையில் பேசிக்கொண்டனர். அவர்கள் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத இன்ப நிகழ்ச்சியாயிற்றே அது. எழுந்திருங்கோ, நீங்களும் பந்தியில உட்கார்ந்து சாப்பிடணும் என்று பெரியவர்கள் வந்து அவர்களை எழுப்பிய போது அவர்கள் இருவருக்கும் பசியே இருக்கவில்லை. கணவன் மனைவி என்ற உறவில் இணைந்து விட்டோம் என்ற இன்ப உணர்வு அவர்களது நெஞ்சையும் வயிற்றையும் நிறைத்து விட்டிருந்தது. இரண்டாம் பந்தியில் உற்றார் உறவினருடன் அவர்கள் இருவரும் சாப்பிட உட்கார்ந்தனர். சாதத்தை பருப்புடன் களைந்து விரல்களால் அளைந்து கொண்டு பார்த்திபன் அருகே அமர்ந்திருந்த மகளை பார்த்து தந்தை வாகீசன் பூரித்து போனார். ஆனால் சாம்பவியின் தாயில் மனதிலே ஒரு இனம் காணாத கோபம். ஓரக்கத்திக்கு உதவட்டும் என்று பெண்ணை அனுப்பி வைத்தாள். படித்த பெண் வேலைக்கு போய் சம்பாதித்து குடும்பத்திற்கு உதவியாக இருப்பாள் என்று பெரிதும் நம்பிக்கொண்டிருந்த வேளையில் ஓரக்கத்தி அலமேலு இப்படியா ஒரு சூழ்ச்சி செய்வாள்? தன் அருகே கிராமத்திலேயே அந்த பெண்ணை கட்டி கொடுத்து எப்பொழுதும் கூப்பிட்ட குரலுக்கு ஆதரவாக இருக்கட்டும் என்று சதி செய்து விட்டாளே. பெற்றவள் கள்ளு போல இருக்கும்போது இப்படி தானே முந்திக் கொண்டு பெரிய தனக்காரர் மகனுக்கு பேசி முடித்துவிட்டு சாவதானமாக கடிதம் எழுதி சங்கதியை சொல்வதென்றால் என்ன நெஞ்செழுத்தம்! உள்ளுற கோபத்தில் குமைந்தாள். தங்கை அனுபமாவின் கண்கள் வியப்பில் விரிந்தன. அம்மா, அதோ பாருங்க, அக்கா இடுப்புல போட்டுக்கிட்டு இருக்கிறது உண்மையிலே தங்கத்துல செஞ்ச ஒட்டியானமா இல்ல கவரிங்கா? அம்மா கோபத்தில் உதட்டை கடித்து கொண்டாள். உண்மையான தங்க ஒட்டியானம்தான். கழுத்துல போட்டிருக்கிறது கூட உண்மையான வைர அட்டிகை தான். எல்லாம் மாமியாரின் நகைகள். அவ அதையெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தா உனக்கும் எனக்கும் என்ன லாபம்? இளைய மகள் மீது எரிந்து விழுந்தாள் தாய். மாப்பிள்ளை சொந்த காரு வச்சிருக்காரம்மா, புத்தம் புது ஃபியட்டு என்றான் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த கல்யாண சாப்பாட்டை பிடித்து கொண்டிருந்த சாம்பவியின் தம்பி கார்த்திக். ஆமா, மச்சான் அதுல வச்சு கூட்டிக்கிட்டு ஊரை சுத்தி காட்ட போறாரு, காத்துக்கிட்டு இரு. மகனை கோபத்துடன் முறைத்தாள் தாய். ஊரார் வாயில் விழுந்து புரள மனமின்றி சம்மந்தி வீட்டவர்களை நன்றாக கவனிக்க வேண்டுமென்று மரகதம்மாள் ஆட்களுக்கு ஆணையிட்டிருந்தாள். அவ்வளவுதான். சாப்பாட்டை பரிமாறியவர் கணிசமாக பருப்பை போட்டு கரண்டி அளவு நெய்யை ஊற்றிவிட்டு போய்விட்டார். ஆனால் அவளுக்குத்தான் சோற்றை ரசித்து சாப்பிட முடியவில்லை. வேலைக்கு போய் உதவக்கூடிய பெண்ணை கல்யாணம் செய்து கொடுத்து இந்த மனுஷன் நிம்மதியா சிரிக்கிறாரே, என்னால் முடியலையே என்று கணவனை திரும்பி பார்த்து பெருமூச்செறிந்தாள். வெள்ளை பட்டுச்சேலை தலைப்பை இழுத்து கட்டிக்கொண்டு அங்கும் இங்கும் மண்டபத்தில் வளைய வந்த மரகதம் ஓரக்கண்ணால் தனது புது மருமகளை அடிக்கொரு தடவை பார்த்து கொண்டாள். அவளது மனதில் ஆனந்தத்திற்கு பதிலாக ஆத்திரம் மண்டிக் கொண்டு வந்தது. பிடித்தால் ஒரு பிடியில் அடங்கிவிடும் ஒரு சிறு பெண்ணால் அவளுக்கு எத்தனை பெரிய தலைக்குனிவு வந்துவிட்டிருக்கிறது. அடுத்த கிராமத்தில் இருந்த பெரிய பண்ணையாரின் மகளை பேசி முடிக்க அவள் ஆவலாக இருந்த சமயம் பட்டணத்திலிருந்து வந்து சில நாட்களிலேயே ஒரேடியாக அவளது செல்வ மகனை ஈர்த்து கொண்டு விட்டாளே இந்த சதிகாரி. தாயார் கீறிய கோட்டை தாண்டாத அப்பாவி பிள்ளை. அவன் அந்த 3 நாட்களில் தாயை எப்படி பாடுபடுத்தி விட்டான்? தாயார் கண் கலங்கினால் பதறிப் போய்விடும் பாசம் உள்ள பிள்ளை. அந்த பட்டணத்துக்காரி மேலே கொண்ட மோகத்தில் தாய் குலுங்கி குலுங்கி அழுததை கூட பார்க்காது கதவை திறக்க மறுத்து விட்டானே. கெஞ்சி கதறிய பின் கதவை திறந்து கொண்டு வெளிவந்தவன் முகத்திலேதான் எத்தனை கோபம். என்ன இந்த ஆர்ப்பாட்டமெல்லாம்? ஒரு தடவை சொன்னா சொன்னதுதான், புரிஞ்சுக்காம அழுது ஊரை கூட்டினா அவமானப்பட போறது நீங்க தான், தெரிஞ்சுக்கோங்க என்று அதட்டினானே. வளர்த்த கடா மார்லே பாய்ந்ததும் வாங்களே, அது சரியா போச்சு. ஈ மொச்சா குழந்தை அழுவானேன்னு தொட்டில ஆட்டிக்கொண்டே அருகில் பல மணி நேரம் உட்கார்ந்து இருப்பாளே இந்த தாய். ஒரே மகன்தான் இருக்கான்னு உசிரையே வச்சுக்கிட்டு இருந்தாளே, அதுக்கெல்லாம் பிரதியா அந்த 3 நாளில் அவளை எப்படி வதச்சிட்டான் இந்த பார்த்திபன். அன்று ராத்திரி சாப்பிட மறுத்து தூங்க மறுத்து ஒரு வாய் தண்ணீர் கூட குடிக்க மாட்டேன் என்று பிடிவாதம் செய்து ஒரேடியாக சண்டித்தனம் செய்து தன் காரியத்தை நிறைவேற்றி கொண்டு விட்டானே. மருந்து கடை வச்சிருக்கான், அங்கிருந்து எதையாவது எடுத்து கொண்டாந்து சாப்பிட்டுட்டு உயிரை மாய்த்து கொண்டு விட்டால் ஊரே கொள்ளுன்னு போயிடும். சட்டநாதன் பரம்பரையில் கேள்விப்படாத அவமான சங்கதியாகிவிடும் என்று பயந்து கொண்டு 3 நாள் அழுது முகம் வீங்கி சாப்பிடாமல் தனியாக தவித்துவிட்டு பிறகு தானே ஒப்புதல் கொடுத்தாள். பக்கத்து ஊரிலிருந்து தனது தூரத்து உறவினர்களை வரவழைத்து வெற்றிலை பாக்கு பழத்துடன் வெட்கத்தை உதறிவிட்டு கந்தசாமி வீட்டு படியேறி வழியச் சென்று பெண் கேட்டு பட்டணத்திலிருந்து வந்த அவளுடைய பெற்றோர்கள் போட்ட நிபந்தனைக்கெல்லாம் ஒப்புக்கொண்டு, போதும் இந்த பட்டணக்காரியால் பட்ட அவமானம், இந்த பிறவிக்கு போதும், ஏழேழு பிறவிக்கும் போதும். தன் இலையிலிருந்து லட்டு ஒன்றை பிட்டு யாரும் பார்க்கவில்லை என்ற நினைப்பில் பார்த்திபன் சாம்பவின் இலையில் போட்டு சாப்பிடச் சொல்லி கண்ணால் பேசியதை மரகதம் கண்டுவிட்டாள். ஆத்திரத்தில் கொதித்து போனாள். அவளும் லேசுப்பட்டவளா? தன் இலையிலிருந்து அல்வா துண்டு எடுத்து எத்தனை துணிவுடன் அவன் இலையில் போடுகிறாள். அதை ஆசையோடு பார்த்திபன் எடுத்து தின்று கொண்டிருக்கிறானே. சின்னவனாக இருந்தபோது ஒருமுறை தோட்டத்து மாம்பழத்தை கொஞ்சம் கடித்துவிட்டு நல்லா இருக்கு தின்னுப்பா என்று தாயார் கொடுத்த போது எச்சில் பண்ணிட்டீங்க வேண்டாம் என்று மறுத்தவனாச்சே. வீட்டில் தன் தட்டு, தம்ளர், தன் சோப்பு, தன் துவாலை என்று எல்லாத்தையும் ஒதுக்கி வைத்துக் கொண்டு வாழ்கிறவன் சற்று நேரத்திற்கு முன் மனைவி என்ற உறவில் இணைந்துவிட்ட பெண்ணின் எச்சில் உணவை எத்தனை ஆசையோடு எடுத்து சாப்பிடுகிறான். கள்ளச்சிரிப்பு சிரிக்கிறாளே அந்த கிராதகி. இருக்கட்டும், வட்டியும் அசலுமாக நான் உன்னை அழ வைக்கிறேன், இல்லாட்டி என் பேரு மரகதம் இல்லை. சாம்பவி சண்டாளி, வா, வலது காலை எடுத்து வைத்து என் வீட்டுக்குள் வா. உன் கொட்டத்தை அடக்கி உன்னை நான் என்ன செய்கிறேன் பார். மின்னல் வேகத்தில் கோபத்தில் பொங்கி தன்னுள் 1000 திட்டங்களை வகுத்து கொண்டாள் மரகதம்மாள். சம்மந்தியம்மா, நீங்களும் உட்காருங்க, சாப்பிட நேரம் ஆயிட்டுதே. அலமேலு வந்து அருகில் நின்ற போது மரகதம் ஆத்திரத்தில் பொங்கி போனாள். என் வீட்டு சோற்ற எனக்கெடுத்து உபசரிக்கிற நீ கெட்டிக்காரி என்று கண்ணால் அப்பளத்தை நொறுக்குவது போல கடுமையாக பார்த்துவிட்டு தனக்கு ஈடு இணை இல்லாதவளுடன் சம்பந்தம் செய்து கொண்டு விட்டோமே என்ற அருவருப்புடன் அலமேலுக்கு அடுத்ததாக இருந்த இலையில் மரகதம் வேண்டா வெறுப்புடன் உட்கார்ந்தாள். இப்பொழுது அவள் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் முடிவில் இந்த அலமேலுவை பிடித்து காட்டில் கொண்டு விட வேண்டும் என்ற ஆத்திரத்தில் மனம் குமுறியது. பார்த்திபன் கிராமத்திலே பிறந்து வளர்ந்தவன்தான். ஆனாலும் நகரத்திலே படித்து ஆளானவன். நகரத்து இளம் தம்பதியர்களைப் போல திருமணத்திற்கு பின் அவன் தேனிலவுக்காக மைசூருக்கு தன் காரிலேயே புறப்பட்டு சென்று வழியில் சேலம், பெங்களூர் இரண்டிலும் 2 தினங்கள் தங்கிவிட்டு செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தான். மரகதம்மாளுக்கு அவனது திட்டம் எதுவுமே பிடிக்கவில்லை என்றாலும் மகனுக்காக அவள் தனது கொள்கைகள் சிலவற்றை விட்டுக் கொடுத்திருந்தாள். கல்யாண சாப்பாடு விமர்சையாக முடிந்ததும் கூட்டம் கலைந்தது. அலமேலு அம்மாவின் வீட்டில் மணமக்களுடன் சாம்பவின் பெற்றோர்கள் தங்களால் ஆன சீர்வரிசைகளை தந்து மணமக்களை மலர் தூவி ஆசி செய்து அனுப்பி வைத்தனர். பொழுது அமர்வதற்குள் புறப்பட்டு சேலம் சென்று ஹோட்டலில் தங்க ஏற்பாடு செய்து விட்டிருந்த பார்த்திபன் பரபரப்புடன் மனைவியுடன் தன் வீட்டிற்கு வந்தான். வலது காலை எடுத்து உள்ளே வைத்து வருமுன் மருமகளை உறவினரில் இருந்த சுமங்கலி பெண்ணின் கையில் ஆரத்தி தட்டை கொடுத்து வரவேற்கச் செய்தாள் மரகதம். கூட்டலும் கூச்சலும் அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காத சங்கதிகள். 4 நாட்களுக்கு முன்னதாகவே வந்து வீட்டை இரண்டு படுத்திக் கொண்டிருந்த உறவினர் அனைவரும் காஃபியும் பலகாரமும் வழங்கி அவர்களுக்கு இனிப்புகளை கட்டி கொடுத்து வெற்றிலை பாக்கு பழத்துடன் வழி அனுப்பி வைத்தாள். மணமக்கள் இருவரும் தங்களது பெட்டிகளை தயார் செய்து தேன்நிலவுக்கு புறப்பட தயாராக இருக்கையில் வெட்டியாக பேசி வீணாக பொழுதை கழித்துக் கொண்டிருந்த இரண்டொரு நெருங்கிய உறவினர்களையும் நாசுக்காக பேசி ஊருக்கு அனுப்பிவிட்டாள். சாம்பவியும் பார்த்திபனும் தேன் நிலவுக்கு தங்களது பெட்டிகளை தயார் செய்து கொண்டிருந்தனர். வாசலில் அவர்கள் பயணத்திற்காக பூமாலை அலங்காரத்துடன் அவர்களது கார் தயாராக நின்று கொண்டிருந்தது. நாள் முழுவதும் உடுத்தியிருந்த புது பட்டுச் சேலையுடன் கல்யாண மண்டபத்தில் வளைய வந்து கொண்டிருந்த மரகதம்மாளின் உடல் வியர்வையில் கசகசத்தது. வேலைக்காரி அவளுக்காக தயாராக குளியலறையில் ஒரு அண்டாவில் சூடான நீரையும் மற்றொன்றில் குளிர் நீரையும் நிரப்பி வைத்திருந்தாள். தேவையான அளவு எஜமானி அம்மாளே நீரை விளாவிக் கொண்டு குளிக்கட்டும் என்பது அவளது யோசனை. மணமக்களை வழி அனுப்பிவிட்டு பின்னர் ஸ்நானம் செய்வது அபசகுனம் என எண்ணிய மரகதம்மாள் தனது குளியலை முதலில் முடித்துக்கொள்ள குளியலறைக்குள் விரைவாகச் சென்று கதவை தாளிட்டுக் கொண்டாள். உடல் அயற்சியை போக்கிக் கொள்ள நல்ல சூடான தண்ணீரில் குளிக்க வேண்டும் போன்ற அவாவில் அவள் சுட சுட தண்ணீரை முகர்ந்து ஊற்றி மனம் திருப்தியாகும் வரையில் குளித்தாள். பின்னர் மாற்றுடை அணிந்து கொண்டு மெல்ல கதவை திறந்து கொண்டு கூடத்திற்கு வந்தாள். ஊஞ்சலில் வந்து அமர்வதற்குள் அவள் நடை தள்ளாடியது. வீடே சுற்றுவது போன்று ஒரு திகைப்பு. மெல்ல நடந்து ஊஞ்சலின் சங்கிலியை ஆதரவுக்கு பிடிக்க அவள் கை நீட்டிக்கொண்டு தடுமாறுவதைக் கண்ட பார்த்திபன் ஒரே தாவில் மாடிப்படிகளை கடந்து இறங்கி ஓடி வந்தான். தன் தாயை தாங்கிக் கொள்வதற்குள் மரகதம் மயக்கமாகி நினைவிழந்து கீழே சாய்ந்து விட்டாள். சமையல் ஆளிலிருந்து தோட்டக்காரன் வரை எல்லோரும் பதைத்துக் கொண்டு அங்கே குழுமினர். ஒரு வேலைக்காரி டம்ளரில் நீரை எடுத்து வந்து முகத்தில் தெளித்து சிறிது புகட்ட முயன்றாள். தன் நினைவற்று தரை மீது சுருண்டு கிடந்த தாயை கண்டு துயரத்தில் துடித்து போனான் பார்த்திபன். டாக்டரை கூட்டி வரேனுங்க. ஒரு ஆள் வழிய முன் வந்த போது ஓடிப்போய் உடனே கையோட கூட்டிட்டு வா என்று உத்தரவிட்டான். அம்மா, அம்மா என்று உணர்ச்சி வசத்தில் நா தடுமாற அழைத்தபடி தாயின் தலையை தூக்கி மடி மீது வைத்துக் கொண்டான். அவனது கண்கள் கலங்கி போயின. மாடிப்படிகளில் ஓசைப்படாது இறங்கி வந்தாள் சாம்பவி. வேலைக்காரர்களை ஒதுக்கிவிட்டு தன் கணவன் அருகே வந்து மெதுவாக கீழே அமர்ந்து கொண்டாள். யாரையும் பார்க்க அவளுக்கு அச்சமாக இருந்தது. இந்த பெண் மருமகளாக வந்து வலது காலை வைத்து வந்த வேளை எப்படி இருக்கு பார்த்தாயா என்று பேசாமல் பேசிய வேலைக்காரர்கள் வெறுப்புடன் அவளை பார்த்தனர். சாம்பவின் உடல் அச்சத்தால் நடுங்கியது. அத்த, அத்த மெல்லிய குரலில் கூப்பிட்டபடி அவள் மெல்ல கையை நீட்டி விரல்களை மூக்கின் அருகில் வைத்து பார்த்தாள். லேசான சுவாசம் வந்து கொண்டுதான் இருந்தது. சரியாக சாப்பிடாது இங்கும் அங்கும் கல்யாண மண்டபத்தில் அலைந்து கொண்டிருந்ததன் களைப்பாக இருக்குமோ? அருகிருந்த கணவனை திரும்பி பார்க்கவும் அஞ்சி திகிலுடன் அவள் செய்வதறியாது உட்கார்ந்திருந்தாள். மௌனமும் தாழ்ந்த குரலில் பேச்சுக்களுமாய் சில நிமிடங்கள் கழிந்தன. எல்லாரும் அப்படி கொஞ்சம் நகர்றீங்களா? அதிகாரமான குரலில் அதட்டியபடி வைத்தியலிங்கம் தமது பெட்டியுடன் உள்ளே வந்தார். அவரது ஆலோசனைப்படியே பார்த்திபனும் இன்னொரு ஆளும் மெல்ல மரகதம்மாளை தூக்கி அவளது படுக்கையின் மீது போட்டனர். பார்த்திபனையும் சாம்பவியையும் மட்டும் அறைக்குள் வைத்துக் கொண்டு வைத்தியர் அவளை பரிசோதனை செய்தார். தலையை சொரிந்து கொண்டு அவர் பார்த்திபனை பரிதாபமாக பார்த்த போதே சாம்பவி நடுநடுங்கி போனாள். பார்த்திபன், பதட்டப்படாதே, நிதானமாக கேள். இரத்த அழுத்த நோயாளிகள் சூடான தண்ணீரில் குளிக்க கூடாதுன்னு பல தடவை உன் தாயாருக்கு நான் எச்சரிக்கை கொடுத்திருக்கேன். உன் தாயார் இப்போ சூடான தண்ணியில குளிச்சுட்டு அவசரமா வெளியில வந்ததோட விளைவுதான் இது. இப்போ அவங்களுக்கு மூளையில ரத்த குழாயில வெடிப்போ அடைப்போ ஏற்பட்டிருக்கு. எச்சிலை விழுங்கி கொண்டான் பார்த்திபன். அப்படின்னா டாக்டர்? இப்போ அவங்கள நகர்த்தி தொந்தரவு செய்யறதுல ஒரு பலனும் இல்லை. யாராவது அவங்க பக்கத்துல இருந்து நல்லா கவனிச்சுக்கணும் என்று கூறிவிட்டு வைத்தியர் சாம்பவியை பார்த்தார். நான் அத்தையை கவனிச்சுக்கிறேன் டாக்டர், என்ன செய்யறதுன்னு சொல்லுங்கோ. சாம்பவி துயரத்துடன் திணறினாள். அவள் கண்களில் நீர் புரண்டது. தான் அந்த வீட்டிற்குள் நுழைந்தவுடன் இப்படி ஒரு விபரீதம் ஏற்பட்டு விட்டிருக்கிறதே, அவள் கணவன் இதை எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறான்? அவர்களது வாழ்க்கை கசப்பான சம்பவமாகி விடுமோ? பொங்கி வந்த அழுகை அடக்கிக் கொண்டு அவள் தன் கணவனின் பக்கம் பாராது பேசினாள். ஒரு சமயம் சில மணி நேரம் இப்படியே மயக்கமா இருப்பாங்க. பிறகு மெதுவா கண்ணை விழிச்சு பார்க்கலாம். 2லிருந்து 14 நாள் வரை நிலைமை பத்தி ஒன்னும் சொல்ல முடியாது. எதுக்கும் டவுன்ல இருந்து நான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட வர வைக்கிறேன் என்று கூறிவிட்டு தலையை ஆட்டிக்கொண்டே வெளியேறினார் வைத்தியலிங்கம். அன்று இரவு முழுவதும் சாம்பவி மாமியார் அருகில் ஒரு நாற்காலியில் அமர்ந்தபடி மயக்கமாய் கிடந்தவளை பார்த்து கொண்டு உறங்காது உட்கார்ந்திருந்தாள். விடியற்காலை வேளை அவளையும் அறியாது உட்கார்ந்த நிலையில் சிறிது நேரம் உறங்கி போனாள். அருகில் யாரோ முனகுவது போன்ற சப்தம் கேட்கவே திடுக்கிட்டு விழித்துக் கொண்டாள். மரகதம்மாள் முனகியபடி கண்களை விழித்து பார்ப்பது விடிவிளக்கின் வெளிச்சத்தில் நன்றாக தெரிந்தது. தாங்க முடியாத மகிழ்ச்சி அவளுக்கு. இன்னாங்க, அத்தை முழிச்சிட்டு பாக்குறாங்க, வாங்கோ என்று ஆனந்தத்துடன் முன்னரை சோஃபா ஒன்றில் அயர்ச்சியால் முடங்கிக் கொண்டு கிடந்த கணவனை எழுப்பினாள். தூக்கம் கவிழ்ந்த கண்களுடன் அருகில் நின்ற மகனை மரகதம்மாள் மேலும் கீழும் பார்த்தாள். அருகே நின்ற மருமகளின் பக்கம் பார்வையை திருப்பிய போது கண்களில் கோபம் தெரிந்தது. பார்த்திபா, அவளை போகச் சொல்லு, உன்கிட்ட நான் பேசணும். மரகதம்மாவின் பேச்சு குழறியது. சட்டென்று புரிந்து கொண்ட சாம்பவி அறையை விட்டு வெளியே வந்து ஒதுக்குப்புறமாக நின்று கொண்டாள். மரகதத்தால் சரியாக பேசவே முடியவில்லை. குழறிக்கொண்டு ஏதோ சொல்ல முயன்ற தாயின் அருகே குனிந்து கொண்டு கவலையுடன் கேட்டான் மகன்.
அந்த அறையிலிருந்து அவன் வெளியே வந்தபோது மனைவியின் முகத்தை பார்க்க விரும்பாதவன் போல முகத்தை கழுவிக்கொள்ள குளியலறையின் பக்கம் விரைந்து விட்டான். சாம்பவி திரும்ப வந்து தன் அருகில் உட்கார்ந்த போது அவளிடம் பேச விரும்பாத மரகதம்மாள் கண்களை மூடிக்கொண்டாள். விடிந்ததும் சீக்கிரமாக குளியலை முடித்துக்கொண்டு மாற்றுடை அணிந்து கொண்டு கணவனுக்கு காப்பி பலகாரம் பரிமாறினாள் சாம்பவி. அவளிடம் ஏதும் பேசாது மௌனமாய் சாப்பிட்டுவிட்டு வெளியே வந்தான். காரின் முன்பக்கம் தொங்கிய மலர் மாலையை கோபத்துடன் கழற்றி தோட்டத்து செடி ஒன்றின் மீது வீசிவிட்டு காரை கேரேஜில் வைத்து பூட்டுவதை கவனித்தாள் சாம்பவி. அவள் மீது கணவன் கோபமாக இருக்கிறான். இந்த சங்கதி ஊர் முழுவதும் பரவிவிட்டிருக்குமே. சாம்பவி ஒரு துக்கிரி. வீட்டுக்குள் வந்ததுமே மாமியாருக்கு சமாதி கட்டிவிட்டாளே என்று ஊரார் வாய் அழுக்க வம்பு பேசி மகிழ்வார்களே. துக்கம் நெஞ்சை அடைக்க அவள் மறுபடியும் மாமியார் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள். விடிந்த பின் கொஞ்ச நேரம் சென்றதும் ஊருக்கு கிளம்பிக் கொண்டிருந்த அவளுடைய பெற்றோர்கள் அலமேலு அம்மாவுடன் அங்கே வந்தனர். என்ன பேசுவதென்றே விளங்காது சங்கடத்துடன் அவர்கள் மரகதம்மாள் படுத்திருந்த அறையை எட்டி பார்த்துவிட்டு பார்த்திபனுடன் முன்னறையில் வந்து உட்கார்ந்து கொண்டனர். நரம்பு வைத்தியர் நிபுணர் வரப்போறதா கேள்விப்பட்டோம். ஏதாவது நாங்க உதவி செய்யணும்னா இன்றைய பயணத்தை ஒத்தி போட்டுட்டு இங்கேயே இருக்கோம். மெல்லிய குரலில் பேசிய மாமனாரை வெறித்து பார்த்தான் பார்த்திபன். அவசியமில்லை, இங்கே உதவிக்கு ஏராளமானவங்க இருக்காங்க பட்டென்று பதில் அளித்ததில் சுருக்கென்று அவர் மனதை தைக்கவே அவர்கள் வெகுநேரம் அங்கு உட்கார்ந்திருக்க கூசி விடை பெற்று கொண்டு கிளம்பிவிட்டனர். சிறிது நேரத்திற்கெல்லாம் டாக்டர் வைத்தியலிங்கம் ஸ்பெஷலிஸ்டுடன் கூட ஒரு நர்ஸ் பெண்ணுடன் வந்தார். நரம்பு வைத்திய நிபுணர் வெகு நேரம் மரகதம்மாளை பரிசோதித்தார். மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவினால் மரகதம்மாளுக்கு பாரிசம் மெல்ல ஏற்பட துவங்கி இருக்கிறது. பேச்சும் தடுமாறுகிறது. வலது பக்கம் கையும் காலும் விழுந்து விட்டிருக்கிறது. கூட துணைக்கு அந்த பணிப்பெண் சில நாட்கள் இருந்து நோயாளியை எப்படி கவனிப்பது என்று சொல்லித் தருவாள். மூளையில் உள்ள இரத்த குழலுக்கு ஏற்பட்டிருக்கும் விபத்தின் விளைவின்படி அந்த பாரிசம் சில நாட்களிலோ சில மாதங்களிலோ சரியாகலாம். ஆனால் முதல் 2 வாரங்களுக்குண்டான ஆபத்தான கட்டத்தை தாண்டிய பின்தான் எதுவும் உறுதியாக சொல்ல முடியும் என்று கூறிவிட்டு சில மருந்துகளை எழுதி கொடுத்துவிட்டு தமது ஃபீஸை வாங்கி பையில் அசட்டையாக போட்டுக்கொண்டு கிளம்பினார். அம்மா சாம்பவி, இந்த நர்ஸ் கூடவே இருந்து அவங்க செய்யற பணிவிடைகளை விவரத்தை கவனமா கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோ. 2 வாரம் கழிச்சு நீயே பிறகு இவங்களை கவனிக்கணும். இது உன்னோட வீடு, இவங்க உன்னோட மாமியார். அதனால இவங்களை நல்லா கவனிச்சுக்கிறது உன்னோட கடமை. சோகமாக முறுவளித்து விட்டு வைத்தியலிங்கம் வெளியே வந்தார். தாம் எதிர்பார்த்தபடி அந்த பெண்ணுக்கு அந்த கிராமத்திலேயே மாப்பிள்ளை கிடைத்து திருமணம் நடந்தேறியது பற்றி அவருக்கு பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஆனால் கல்யாணமான அன்றே இப்படி ஒரு துயரமான நிகழ்ச்சி ஏற்பட வேண்டுமா? அந்த கிராமத்திலிருந்து சில பொல்லாத மனிதர்களை அவர் நன்கு அறிவார். பார்த்திபனுடன் அனுதாபத்துடன் பேசி அவன் மனதில் இல்லாத குழப்பங்களை உண்டாக்கி சாம்பவியின் வருங்காலத்தை வீணாக்கிவிட்டால் இந்த பெண்ணின் ஜாதகத்தில் ஏதோ கோளாறு இருக்கிறது.
இப்போ உங்க அம்மாவுக்கு இப்படி நோய் வந்திருக்கு, தொடர்ந்து அவள் இங்கே தங்கினால் உன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று கூசாமல் பயமுறுத்துவார்களே. தான் பெற்ற மகளுக்கு ஏதோ சங்கடம் ஏற்பட்டு விட்டது போன்ற கனத்த மனத்துடன் தமது ஸ்கூட்டரில் அவர் ஏறிக்கொண்டு நகர்ந்தார். திருமதி லக்ஷ்மி அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொல்லாதே என்கிற நாவலின் 5வது பகுதியை தான் இப்ப நீங்க கேட்டீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.